Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு நம்ம பூஜை அறை குறிப்புகள் சிலவற்றை பற்றி தெரிஞ்சுக்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலில் cooking video, beauty tips, rangoli designs, devotional tips, நிறைய யூஸ்ஃபுல்லான டிப்ஸ்ல அப்லோட் பண்ணிட்டு இருக்கோம் ஃப்ரெண்ட்ஸ். அந்த வீடியோவோட நோட்டிஃபிகேஷனாக உங்களுக்கு உடனுக்குடன் வந்து உடனுக்குடன் பார்த்து பயன்பெறணும்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி கூடவே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆல் ஆப்ஷன் ஓகே பண்ணிக்கோங்க. வீட்டு வாசலில் தண்ணீர் தெளித்து கோலம் போடும்போது தெளிக்கக்கூடிய தண்ணியில் சிறிதளவு மஞ்சள் கலந்து தெளித்து கோலம் போட வேண்டும். பூஜை அறையில் சுவாமி படங்களுக்கும் சுவாமி சிலைகளுக்கும் வைக்கக்கூடிய பூக்கள் காய்ந்த உடனே எடுத்துவிட வேண்டும். மீண்டும் பூக்கள் வைக்காவிட்டாலும் பரவாயில்லை, காய்ந்த பூக்களை அப்படியே விட்டுவிட்டால் எதிர்மறையான எண்ணங்களை ஏற்படுத்தும். வீட்டில் தீபம் ஏற்றிய பிறகே ஆலயங்களுக்கு செல்ல வேண்டும். எரியும் விளக்கில் உள்ள எண்ணெய் அல்லது நெய்யை கையால் தொடுவது, அதன் பிறகு அதை தன் தலையில் தடவிக்கொள்வது கூடாது. விஷ்ணுவை வணங்கிவிட்டு வீடு திரும்பும் போது லக்ஷ்மி தேவியும் நம்முடன் நம் வீட்டிற்கு வருகிறாள் என்பது ஐதீகம். எனவே விஷ்ணு கோவிலிலிருந்து வீடு திரும்பும் முன் அங்கே உட்கார கூடாது. ஸ்வஸ்திக், ஸ்ரீ சக்கரம், ஓம் மற்றும் திரிசூல சின்னங்கள் வாசல் கதவிலோ அல்லது வாசலில் உள்ள நேர் எதிரோ ஒட்டி வைப்பது பாதுகாப்பிற்கும் அதிர்ஷ்டத்திற்கும் உதவும். வெளியே செல்லும் போது சட்டை பையிலும் வைத்துக் கொள்ளலாம். சிவபெருமானுடைய ஆலயங்களுக்கு செல்லும் போது அங்கு தரக்கூடிய விபூதி பிரசாதத்தை நடந்தவாறோ பேசிக்கொண்டோ நெற்றியில் இடுதல் கூடாது, கீழே சிந்தவும் கூடாது. நந்தி பகவானை தரிசித்த பிறகே சிவபெருமானை தரிசிக்க வேண்டும். வாசலுக்கு நேரெதிரே வாசலை பார்த்து சிரிக்கும் புத்தரை வைப்பது வளமை, வெற்றி, தனலாபம் அளிக்க வல்லது. நிவேதனம் செய்த தேங்காயை சமையலில் சேர்த்து அந்த உணவை மறுபடியும் சுவாமிக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. அன்னம் முதலியவற்றை எவர் சில்வர் பாத்திரங்களை கொண்டு நேரடியாக வைத்து தெய்வங்களுக்கு நிவேதனம் செய்யக்கூடாது. பாத்திரத்தில் இலை வைத்து அதன் மேல் உணவை வைத்து நிவேதனம் செய்ய வேண்டும். பூஜை செய்பவர் தெற்கு, தென்கிழக்கு, தென்மேற்கு ஆகிய திசைகளை பார்த்த வண்ணம் அமர்ந்து பூஜை செய்யக்கூடாது. பூஜை அறையில் அதிக படங்களையும் தெய்வ சிலைகளையும் வைக்கிறோம் என்பதற்காக அவற்றை நெருக்கமாக வைக்கக்கூடாது. ஒவ்வொரு தெய்வ படங்களுக்கும் சிலைகளுக்கும் இடையே போதிய இடம் விட்டு வைக்க வேண்டும். பூஜை அறை எப்போதுமே நறுமணத்துடனும் சுத்தமாகவும் வைத்துக் கொள்ள வேண்டும். பூஜை அறை எப்போதுமே நறுமணத்துடன் தெய்வீக மனத்துடன் திகழ பச்சை கற்பூரம் பூஜை அறையில் வைக்கலாம். செல்வத்திற்கு அதிபதியான தெய்வங்களான வெங்கடாச்சலபதி, லக்ஷ்மி, குபேரர் ஆகியோர் படங்களை வீட்டில் வெளிப்புறம் பார்த்திருக்குமாறு மாட்டக்கூடாது. பூஜை அறையிலோ வீட்டிலோ தெய்வ படங்களை கிழக்கு நோக்கி வைக்க வேண்டும். வணங்குபவர் தெற்கு பகுதியை வடக்கு திசையை பார்த்தவாறு அமர்ந்து வணங்கலாம். தெற்கு நோக்கி தெய்வ படங்களை வைக்கக்கூடாது. கிழக்கு பக்கம் முடியாவிட்டால் தெற்கு பக்கத்தை தவிர பிற திசைகளை பார்த்து படங்களை வைக்கலாம். பூஜை அறையில் வழிபாடு முடிந்ததும் இடது நாசியில் சுவாசம் இருக்கும் போது பெண்கள் குங்குமம் இட்டு கொண்டால் மாங்கல்ய விருத்தி உண்டாகும். பூஜை அறையில் தெய்வ படங்களை வடக்கு பார்த்து வைத்தால் சாபம் உண்டாகும். பெண்கள் தலைமுடியை வாரி முடிந்து முடிச்சு போட்டுக் கொள்ள வேண்டும். தலையை விரித்து போட்டு இருந்தால் லக்ஷ்மி தேவி தங்க மாட்டாள். பூஜை செய்யும் போது நம் சுவாமி சிலைகளுக்கும் சுவாமி படங்களுக்கும் வைக்கக்கூடிய பூக்கள் சுவாமியின் பாதத்தையும் முகத்தையும் மறைக்காத வண்ணம் பூக்களை சூட வேண்டும்.
வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் வீடு துடைக்கக்கூடாது. முன்னதாகவே வீடு துடைத்து சுத்தப்படுத்த வேண்டும். வீடு துடைக்கக்கூடிய தண்ணியில் சிறிது கல்லுப்பு மஞ்சள் சேர்த்து வீடு துடைத்தால் கண் திருஷ்டி தீய சக்திகள் அகலும். கர்ப்பிணி பெண்கள் தேங்காய் உடைக்கக்கூடாது. உடைக்கக்கூடிய இடத்தில் நிற்கவும் கூடாது. மல் நாம் சுவாமிகளுக்கு காட்டக்கூடிய கற்பூர தீபம் தானாக குளிர்ந்துவிட வேண்டுமே தவிர கைகளால் அணைக்கக்கூடாது. அமாவாசை தினங்களில் முடிந்தவரை அன்னதானம் செய்வது பூர்வ ஜென்ம பாவங்களை போக்க வல்லது. சுவாமி சிலைகளுக்கும் சுவாமி படங்களுக்கும் வைக்கக்கூடிய மஞ்சள் குங்குமத்துடன் சிறிதளவு ஜவ்வாது, சந்தனம், பன்னீர் கலந்து வைத்தால் பூஜை அறை எப்போதும் நறுமணத்துடன் தெய்வீக மனத்துடன் திகழும். பூஜை அறையை வெள்ளி செவ்வாய் கிழமைகளில் சுத்தப்படுத்தக்கூடாது. முன்னதாகவே சுத்தப்படுத்திவிட வேண்டும். பூஜை பாத்திரங்களை சுத்தப்படுத்திய பிறகு விபூதி போட்டு துடைத்து எடுத்தால் பூஜை பாத்திரம் பளபளப்பாக இருக்கும். பூஜை அறையில் பஞ்ச பாத்திரத்தில் வைக்கக்கூடிய தண்ணீரை தினமும் மாற்றிவிட வேண்டும். அந்த தண்ணீரை செடி இல்லது கால்படாத இடங்களில் சேர்த்துவிட வேண்டும். பயன்படுத்தப்படாத பழைய சுவாமி சிலைகளையும் படங்களையும் நீர்நிலைகளில் சேர்த்துவிட வேண்டும். கடல் அல்லது ஏரி, அருவிகள் போன்ற இடங்களில் சேர்த்துவிட வேண்டும். இன்னைக்கு நம்ம வீடியோவில் பார்த்த டிப்ஸ் எல்லாம் பெண்கள் எல்லாருக்குமே ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இந்த டிப்ஸ் பிடிச்சிருந்தா வீடியோ லைக் பண்ணிக்கோங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் ரிலேட்டிவ்க்கோ ஷேர் பண்ணிக்கோங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்க. நெக்ஸ்ட் இன்னொரு யூஸ்ஃபுல்லான வீடியோஸோட உங்களை சந்திக்கிறேன். Okay friends, thank you.